வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் மூணாவது சனிக்கிழமை புரட்டாசி தளிகை போட்டாச்சு. நான் என்னென்ன சமைச்சேன்னு சொல்லி மதியம் லஞ்ச் வீடியோலேயே நான் கொடுத்துருக்கேன். எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் லஞ்ச் வீடியோ கண்டிப்பாக. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லபடியாக படையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நம்ம வந்து இந்த புரட்டாசி கும்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக டைம் இருக்கப்ப யூடியூப்பில் போய் கேட்டு பாருங்கள். நம்ம இந்த சாமி கும்பிட சொல்லி புரட்டாசி ஏ- ஏழுமலையானுக்கு கும்பிட சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஏழு கற்பூரம் வெளியிருந்து வீட்டு உள்ள வரைக்கும் ஏற்றிட்டு வருவோம். ஆஹ் அது ஏன் எதுக்காகன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாத இருக்கவங்களுக்காக இந்த ஏழு மலைகளும் பார்த்தீங்கன்னா எம்பெருமானால் உருவாக்கப்பட்டவை. அது பார்த்தீங்கன்னாக்கா அவரோட வரத்தினால ஆஹ் அந்த ஒரு ஒரு மலைக்கும் ஒவ்வொரு பெயர்களும் கொடுத்துருக்காரு. அதுவும் அவருக்கு ரொம்பவே பிடிச்சவங்க நேம் தான் கொடுத்துருக்காரு. அது என்னென்ன பெயர் சொல்லி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். மேபி தப்பாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு மலையோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா சேஷாத்ரி, இரண்டாவது மலையோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா நீலாத்ரி, மூன்றாவது மலையோட பேர் பார்த்தீங்கன்னா கருடாத்ரி, நாலாவது மலையோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சனாத்ரி, ஆஹ் ஐந்தாவது மலையோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா விருஷாபாத்ரி, ஆறாவது மலையோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா நாராயணாத்ரி, அப்புறம் ஏழாவது மலை பார்த்தீங்கன்னா வெங்கடா வெங்கடாத்ரின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சது இதுதான். மேபி உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருந்தா சொல்லுங்கள். அதுவும் இந்த மலைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா கிடையாதுங்க. இந்த மலைக்கெல்லாம் பெரிய அர்த்தமே இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மலைக்கு ஒரு ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு தான் அந்த பெயர்லாம் கூட அவர் வச்சாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. சேஷாத்ரி மலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெருமாளோட வாகனம் சொல்லுவாங்க, ஆதிசேஷன், அவரோட பேர்னு தான் சொல்லியிருக்காங்க. நீலாத்ரி ரெண்டாவது மலையோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா நீல நிற மலையை குறிக்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லி, அதாவது க அதை வந்து நீல நிற மலையாக கருதப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணாவது மலை பார்த்தீங்கன்னாக்கா கருடாத்ரி, பெருமாளின் வாகனமான கருடனை குறிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சனாத்ரி பார்த்தீங்கன்னாக்கா அனுமனோட தாயாரோட பேர் தாங்க அது. விருஷபாத்ரி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபகிரி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க, அவரோட பேர் தான் வச்சிருக்காங்க. நாராயணாத்ரி பார்த்தீங்கன்னாக்கா இது வேதமலை அல்லது நாராயண மலை என்று அழைக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. வேங்கடாத்ரி திருப்பதி வெங்கடேஸ்வரர் வந்து அங்கே தான் இருக்காரு, அதனால தான் அவருக்கு மட்டும் வேங்கடாத்ரின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் எப்போதும் போல் இந்த ஏழு மலைகளை குறிக்கிற மாதிரி தாங்க ஒரு வெற்றிலை வச்சு அதில் ஏழு கற்பூரம் ஏழு, அதாவது அந்த ஏழு மலைக்கும் நம்ம வந்து வணங்கி ஏழாவது மலையில் இருக்கிற வேங்கடாத்ரியை போய் பார்க்குறோம். அதாவது எம்பெருமானை பார்த்து நம்ம வணங்குற முறை தான் அது. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு ஃபுல்லாக தெரியும் அப்படின்றவங்க எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் போய் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். நம்ம புரட்டாசி கும்பிடுறோம் அப்படின்னாக்கா ஒரு சின்ன சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு கும்பிட்றப்ப நம்மளுக்கு கண்டிப்பாக பெரிய பலன் கிடைக்கும். அந்த பலன் கண்டிப்பாக நம்மளை முழுமையாக வந்து சேரும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், பெரிய வேண்டுதல்னு இல்லாமல் அவருக்கு நம்ம செஞ்சு படைக்க சொல்ல அது அவர் அவ்வளோ சந்தோஷமாக எடுத்துப்பார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நான் நாற்பத்தெட்டு நாள் சஷ்டி விரதம் இருக்கேன். அஹ் எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம் தான், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஒரு சிலருக்கு இதெல்லாம் பார்க்க சொல்ல போறாமையாக இருக்குது, தேவையில்லாத கமெண்ட்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் அப்படியே அவங்களுக்கே திரும்பும்.